brics dollar இல்லாமல் மற்றொரு நாணயத்தை அவங்க வந்து ஊக்குவிக்கணும்னு யோசிச்சாங்க, இல்லைன்னா உருவாக்கணும்னு யோசிச்சாங்க அப்படின்னா டாரிஃபை சந்திக்கிறதுக்கு தயாராக இருங்க, நூறு சதவீதம் டாரிஃப் அப்படின்ற மாதிரி ஒரு அச்சுறுத்தலை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு புறம் நம்ம பார்க்குறோம் சீனாவினுடைய வளர்ச்சி, இப்போ சமீபத்தில் டீப் சீக் உருவாக்கப்பட்டது, அதெல்லாம் வந்து ஒரு உதாரணம். அப்படி அபரிமிதமாக சீனாவினுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கு. ட்ரம்ப்போட இந்த எச்சரிக்கை, இந்த எச்சரிக்கை எடுபடுமா முதல்ல brics மத்தியில?
அவங்களுக்கு இந்த கரன்சி எல்லாம் தேவையில்லை. சரி, கரன்சி வேணான்னு சொல்லி தான் மல்டி போலாரிட்டி சொல்லி. ஏன்னா கரன்சி ஆரம்பிச்சுன்னா என்ன பெரிய பிரச்சனைனா, டாலர்ன்றது அது எண்பது ரூபான்னு சொல்றோம். ஆக்சுவலாக பத்து ரூபாய் தேராது.
ஆக்சுவல் மதிப்பு வெறும் பத்து ரூபா தான்.
அது அவ்வளோ பத்து ரூபாய் தான் தேரும். ஸோ அப்படி இருக்கவங்களால இவ்வளோ dollar ஊதி பெருக்கி அவங்க பண்றாங்க. அது இது வெறும் பலூன் தான், அது தெரியாது என்னைக்கு ஒன்றா உடஞ்சி டப்புன்னு விழுந்துடும். ஸோ அப்படி இருக்கிறது அங்கே இருக்க பொருள் உற்பத்தி செய்யவங்களுக்கும் பெரிய பிரச்சனை. ஏன்னா அங்கே பொருள் உற்பத்தி செஞ்சாங்கன்னா dollar இவ்வளோ எண்பது ரூபாய் அதை என்னத்தை விற்கிறது, அவனால எதுவும் விற்க முடியாது. இங்கே இருக்க முதலாளிகள்லாம் ஊதி பெருக்கிறது தான். உள்ளூர் முதலாளிக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன்னா நம்ம பொருள் எதுவுமே காம்படிட்டிவா இருக்குது, எங்கேயும் விற்க முடியாது. சரியா, இது ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டாங்க. ஆனா
பிரிக்ஸுக்கு எதிராக விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சவாலை brics நாடுகள், இப்ப பிரிக்ஸ்ல புதுசா சேர்ந்த நாடுகள் உட்பட எல்லாரும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு பலம் அவங்க கிட்ட இருக்கா? பொருளாதார பலம் இருக்கா? பொலிட்டிக்கல் will இருக்கா?
யூரோப்பியன் யூனியனை எப்படி நாசம் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு மிலிட்ரி பவரை வச்சு பிரிக்ஸை வந்து எப்படியா உடைக்கணுன்றது தான் அவனோட அவனோட குறிக்கோள். ஆனா அதுக்கான பொருள் உற்பத்தி இல்லை, விழுந்து போச்சு america. ஸோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம பரிதவிச்சுட்டு இருக்காங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். trump வந்து அதிபர் பொறுப்பேற்றதற்கு பிறகு அதிரடியா பல அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமான ஒன்று, சமீபத்துல brics பற்றி அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து. brics dollar இல்லாமல் மற்றொரு நாணயத்தை அவங்க வந்து ஊக்குவிக்கணும்னு யோசிச்சாங்க, இல்லைன்னா உருவாக்கணும்னு யோசிச்சாங்க அப்படின்னா டாரிஃபை சந்திக்கிறதுக்கு தயாராக இருங்க, நூறு சதவீதம் டாரிஃப் அப்படின்ற மாதிரி ஒரு அச்சுறுத்தலை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு புறம் நம்ம பார்க்குறோம் சீனாவினுடைய வளர்ச்சி, இப்போ சமீபத்தில் டீப் சீக் உருவாக்கப்பட்டது, அதெல்லாம் வந்து ஒரு உதாரணம். அப்படி அபரிமிதமாக சீனாவினுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கு. ட்ரம்ப்போட இந்த எச்சரிக்கை, இந்த எச்சரிக்கை எடுபடுமா முதல்ல brics மத்தியில?
brics வந்து எப்பயுமே புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு இந்த கரன்சி எல்லாம் தேவையில்லை. சரி, கரன்சி வேணான்னு சொல்லி தான் மல்டி போலாரிட்டி சொல்லி. ஏன்னா கரன்சி ஆரம்பிச்சுன்னா என்ன பெரிய பிரச்சனைனா, எங்கே ஹெட் ஆஃபீஸ் வைக்கிறது, china வில் வைப்பாங்க, உடனே எல்லாம் கோச்சிப்பாங்க. ஸோ ஆல்ரெடி டிஃபால்ட்டாக வேர்ல்டு கரன்சின்னு சொல்லணும்னா வெயிட்டான கரன்சின்றது யுவான் தான். எப்படி ஒரு காலத்தில் என் இருந்துச்சு எழுபதுகளில், அது அப்புறம் அது உழுந்து போச்சு. ஸோ இப்போ யுவான் தான்.
டாலர்ன்றது அது எண்பது ரூபான்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக பத்து ரூபாய் தேராது அது dollar, அவ்வளோதான் அது ஒர்த்து. சரியா? ஆனால் அது அவ்வளோ பத்து ரூபாய் தான் தேரும்.
ஆக்சுவல் மதிப்பு வெறும் பத்து ரூபா தான். அப்ப இது ஊதி பெருக்கப்பட்டது தான் எண்பது ரூபா.
ப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி இல்லாத ஒரு நாட்டோட கரன்சி ஏன் ஒன்றுமே இப்போ இப்போ மேலே அனுப்புகிறாங்க, திருப்பி வர மாட்டேங்குது ராக்கெட்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதுதான் அது. ஸோ அப்படி இருக்கவங்களால இவ்வளோ dollar ஊதி பெருக்கி அவங்க பண்ணுறாங்க. இது இது வெறும் பலூன் தான் அது. சரியா? அது என்னைக்கு ஒன்றா உடஞ்சி டப்புன்னு விழுந்துடும். ஸோ அப்படி இருக்கிறது அங்கே இருக்க பொருள் உற்பத்தி செய்யறவங்களுக்கும் பெரிய பிரச்சனை. ஏன்னா அங்கே பொருள் உற்பத்தி செஞ்சாங்கன்னா dollar இவ்வளோ எண்பது ரூபாய் அதான் என்னத்தை விற்கிறது, அவனால எதுவும் விற்க முடியாது. இங்கே இருக்க முதலாளிகள்லாம் ஊதி பெருக்கிறது தான் வேணும்ட்டு அது தெரியுது ட்ரம்புக்கு. ட்ரம்புக்கு அதான் உள்ளூர் முதலாளிக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன்னா நம்ம பொருள் எதுவுமே காம்படிட்டிவாக இருக்குது, எங்கேயும் விற்க முடியாது. சரியா? இது ஒரு இதில் போய் இக்கட்டில் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் dollar விழுந்ததுன்னா டாலரோட dollar வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஸோ ஒரு இக்கட்டில் மாட்டிக்கிட்டு அவதிப்படுறாரு. ஸோ அவர் வந்து brics ஐ என்ன சொல்றாரு, நீங்கள் கரன்சி புதுசாக உருவாக்கக்கூடாது. அவங்களோட விருப்பமும் அதுதான், உருவாக்க கூடாதுன்றது தான் brics ஓட விருப்பம். ஏன்னா உருவாக்கிட்டா டாலர்லேருந்து எல்லாத்துக்கும் அங்கே மூவ் பண்ணுறாங்க. dollar வந்து ஒரு ரூபான்னு ஆகிடும். சரியா? நீங்களாம் ஆச்சரியப்படுவீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு ரூபாய் தான் இருந்துச்சு நைன்டீன் ஹண்ட்ரட்ல. சரியா? ஒரு dollar ஒரு ரூபாய் தான் இருந்துச்சு. அப்போது உலகத்திலேயே ஜிடிபி அதிகமாக இருந்த நாடுகள் பார்த்தீங்கன்னா அக்பர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் china தான். அங்கே வந்து குப்லாய் கான் இருந்தார், கேத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ விழுந்து போச்சு. இப்போ இவங்க ஊதியதை இவ்வளோ இதுக்கு பண்ணுறாங்களே, மிலிட்ரி பவர் பொலிட்டிக்கல் பவர் வச்சு அது நிற்குது. இங்கே இருக்க முதலாளிகள்லாம் சேர்ந்து சதி பண்ணுறது தான் பண்ணி அதை ஊதி அது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ brics நாடுல கரன்சி வந்து ஆக்சுவலாக பண்ணணும், அது தேவை இருக்குது. புதுசாக இவங்க எப்படி யூரோப்பியன் யூனியன்ல யூரோன்னு சொல்லி பண்ணாங்களே, சரியா? அது பண்ணதுனால தான் ஈராக் வர வந்துச்சு. யூரோ பண்ணதுனால யூரோ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு டாலரை விட. ஸோ உடனே அதுக்காக தான் ஈராக் வார் ஏற்படுத்துனாங்க. சரியா? ஸோ இந்த இப்போ துளசி கபாட்லாம் பேசுகிறாங்க. பேசும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, பொருளாதாரத்தை புரிஞ்சிக்காம இது வந்து சிஏஓட சதி, இந்த ஈராக் வார் வந்து இஸ்ரேல் நெத்தன்யாவோட சதி என்னென்னமோ பேசுகிறாங்க. சரியா? அது பொருளாதாரத்தோட தேவை தேவையில்லை அது வருது அது.
தேவை.
ஏன்னா யூரோ வந்து டாலரோட ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ஆயில் வந்து சதாம் ஹுசைன் நேரம் யூரோக்கு வித்தான்னா அப்போ வந்து யூரோ டாலரோட ஸ்ட்ராங் ஆகிடும். அதை நிறுத்துறதுக்காக தான் அந்த போர் புரிஞ்சாங்க. அந்த போரில் யூரோப்பியன் யூனியன் தலைவர்களாக இருந்த பிரான்ஸும் ஜெர்மனியும் சேர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த வீழ்ச்சியில் யூரோப்பு யூரோ ஸ்ட்ராங் ஆகிறது பிரான்ஸுக்கு யூரோப்பும் நல்லது. அதனால அவங்கள வந்து ஜார்ஜ் புஷ் வந்து கிழட்டு நாடுகள், பழைய கிழங்கள் இதுங்களெல்லாம் நீங்கள் மதிக்காதீங்கன்னு சொல்லி போலண்டு, லித்துவேனியா இந்த சுண்டக்காவெல்லாம் ஊதி இது பண்ணி அவங்களெல்லாம் தூண்டி விட்டு யூரோ உடைச்சாங்க. யூரோப்பியன் யூனியன் உடைச்சாங்க. உடைச்சி இப்போ சின்ன பின்னமாக கிடக்குது. அதான் யூரோப்பியன் யூனியன். சரியா?
சரியா? இப்போ அவங்களே வந்து தங்க america வுக்கு வேலை செய்யற கூலிப்படையாக மாத்திட்டாங்க. இப்போ இயூ தலைவர்கள்லாம் இருக்காங்களா, ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்க நாட்டு விரோதிங்க அவங்களாம். சரி, அப்போ யூரோவோட விரோதிகள், சொந்த மக்களோட விரோதிகள்.
அவங்க நாட்டு சொந்த மக்களுக்கு விரோதிகள், america ஆதரவாளர்கள்,
ஆமா, எப்படின்னா யுகோஸ்லாவியா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நாடு. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு நாடு யுகோஸ்லாவியா. எப்படின்னா எந்த நாட்டிலையுமே இதை ஏற்படுத்தலை. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு உதாரணம் செக்கோஸ்லோவாக்கியாவில் தான் இருந்துச்சு. எப்படின்னா செக்கும் இருப்பாங்க, ஸ்லோவாக்கியாவிலும் இருப்பாங்க. பீஸ்ஃபுல்லாக ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க. ஒரு சண்டைலாம் போடாமல் ஸ்லீப் அவங்க வந்து ஒன்றா தான் இருந்தாங்க. இதுக்கு இருக்கும்போது அதுக்கு பேர் செக்கோஸ்லோவாக்கியா. செக்குன்றவங்க ஸ்லோவாக்கியா, அழகான ஒரு நாடு. பேட்டுக்கு கலைஞர் வந்து அதை உதாரணமாக இலங்கைக்கு சொன்னார். ஈழம் சீன மக்கள் இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்லியாக இந்த மாதிரி செக்கோஸ்லோவாக்கியா மாதிரி பிரிஞ்சு போகலாம், அவங்க வந்து இது மாதிரி சண்டை போட வேணாம்னு சொல்லி ஒரு நல்ல உதாரணம் கொடுத்தாரு. அப்படி பண்ணலாம். யுகோஸ்லாவியாவை அவ்வளோ ஒன்றா இருந்த ஒரு நாடை அமெரிக்கன் ட்ரூப்ஸ்லாம் வச்சு அதை சின்ன பின்னமாக்கி அவங்க இருக்க செப்பரேட்டிஸ்ட்லாம் ஆர்ம்ஸ்லாம் சப்ளை பண்ணி அந்த நாடை ஆமாம் எல்லாத்தையும் நாசம் பண்ணாங்க.
செர்ப்ஸ், குரோஷியன்ஸ்
இது வந்து யூரோப்பில் இருக்க நாடு, யூரோப்பியன் யூனியனுக்கு பெரிய கெடுதி அது. ஆனால் யூரோப்பியன் யூனியன் வந்து வேடிக்கை பார்த்துருச்சு. வேடிக்கை பார்க்கறது மாத்திரம் இல்லை, அவங்க பண்ண அட்டூழியம் பண்ணிட்டு அந்த இவர் இருக்கார்ல செர்பியன் மிலோஸ்லாவிக், அவர் தான் அங்கே எப்படின்னா யுகோஸ்லாவியா எப்படின்னா மூணு நாலு இன மக்கள் இருக்காங்கல்ல, குரோஷிய குரோஷியன்ஸ். அதனால என்ன பண்ணுவாங்க, ரோலிங் சிஸ்டம் உண்டு. இவங்க கொஞ்ச நாள் இருப்பாங்க பிரைம் மினிஸ்டர், அப்புறம் அவங்க கொஞ்ச நாள் இருப்பாங்க, எல்லா இனங்களும் கொஞ்சம் கொஞ்ச நாள் இருப்பாங்க. அவ்வளோ அருமையாக உலகத்துக்கே அது ஒரு உதாரணம்,
முன்னுதாரணமா பல்வேறு தேசிய இனங்கள் ஒன்னா சேர்ந்து எப்படி தங்களுக்குள்ள ஆட்சியை பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்கான முன்னுதாரணம்
முன்னுதாரணம் அது. ஸோ அதை வந்து பாம்பு போட்டு நாசம் பண்ணாங்க. சரியா? அந்த நாடை நேட்டோ பண்ணாங்க.
நேட்டோ. நேட்டோ தானே உள்ள போனோம்.
யூரோப்பியன் யூனியன் அதுக்கு ஜால்ரா போட்டுச்சு. அது மாத்திரம் இல்லை, ஐசிசியில் அந்த நாசமான அந்த பிரைம் மினிஸ்டர் மிலோசெவிக்க அவர் வந்து கொலைலாம் பண்ணிட்டாருன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அவரை ஐசிசி கோர்ட்லாம் கொண்டு போய் தண்டனைலாம் கொடுத்து என்னென்னமோ காம்ப்ளிகேட்லாம் பண்ணி பண்ணாங்க அது. சரியா? அது எல்லாமே பொய். சரியா? நேட்டோ வந்து அவங்க என்ன இது எதுக்காக பண்ணப்படுதுன்னு யூரோப்பியன் யூனியன் அழிக்கிறதுக்காக பண்ணப்படுது. ஸோ அதை ஒன்றும் இல்லாமல் வேடிக்கை பார்த்த நாடு தான் நாடுங்கிறது தான் இவங்க பிரான்ஸ், ஜெர்மனிலாம். சரியா? ஜெர்மனியில் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் இன்னி வரலுமே செகண்ட் வேர்ல்டு வார் முடியல, தெரியல, அது ஒரு டிக்ளரேஷனே பண்ணல. இன்னி வரலும் america ட்ரூப்ஸ் வச்சிருக்கு ஜெர்மனியில். அவங்களுக்கு துரத்துறதுக்கும் ஒரு இது இல்லை, சரி, வழி இல்லாமல் அப்படி வேடிக்கை பார்த்து.
சரி, அப்படி பார்க்கும்போது இப்போ brics க்கு எதிராக விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சவாலை brics நாடுகள், இப்ப bricsல புதுசா சேர்ந்த நாடுகள் உட்பட எல்லாரும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு பலம் அவங்க கிட்ட இருக்கா? பொருளாதார பலம் இருக்கா? பொலிட்டிக்கல் will இருக்கா?
யூரோப்பியன் யூனியனை எப்படி நாசம் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு மிலிட்ரி பவரை வச்சு brics வந்து எப்படியா உடைக்கணுன்றது தான் அவனோட அவனோட குறிக்கோள்.
ஆனால் அதுக்கான பொருள் உற்பத்தி இல்லை, விழுந்து போச்சு america, ஒன்றுமே இல்லாமல்.
america வுக்கு. யூரோப்பியன் யூனியனை உடைச்ச மாதிரி brics ஐ உடைக்க முடியாது,
ஆமாம், அது மாத்திரம் இல்லை, இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது ஃபுல்லாகவே ஏஐல தான். ஏஐ டீப் சீக்கு வந்தோடனே ஏஐ கதி அந்த பலூன் என்ன போகுதுன்னு உடஞ்சிடும், ஷூராக உடஞ்சிரும்.
அந்த பலூனும் உடைஞ்சிருச்சு.
ஸோ இந்த ஊதி பெருத்த பலூன்லாம் உடஞ்சிடும். ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறது அடுத்து உலகம் ஃபியூச்சரில் என்ன ஃபியூச்சரில் america வுக்கு ரோல் அவ்வளோவா கிடையாது. அதான் அது வந்து கண்டு அவங்க அப்படியே பொங்குறாங்க, என்ன பண்ணுறது, எப்படியாவது ஒரு ஏஐ மூலமாக பண்ணலாம்னு பார்த்தோம், அதுவும் உடஞ்சி போச்சு. சரியா? அதுக்கு தான் கிரீன்லாண்டை போயிட்டு ஏஐக்காக தான் பிடிக்கலாம்னு பிளான் பண்ணாங்க. சரியா? அதுவும் இப்போ உடஞ்சி போச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இப்போ பரிதவிச்சுட்டு இருக்காங்க. பட் என்ன இப்போதைக்கு ஒரு நல்ல இதுன்னா, துளசி கபாட்லாம் வந்திருக்காங்க. இந்த ஈராக் வார் இதெல்லாம் வந்து அட்டுழியங்கள்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேஸ்ட்ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கம்மி பண்ணிக்கணும், அது நல்லது தான். ஏன்னா அப்பதான் america மக்களுக்கு ஏதாவது சோறு போட முடியும், இல்லைன்னா எல்லாம் தெருவில் தான் நிற்கணும். சரியா? இப்போ இப்போ சம்பளம் கூட பே பண்ண முடியாது கவர்மெண்டால, அப்படி ஆகிடும். ஸோ அப்போ வந்து இவங்க ஒபாமா டைம்லேயே அது ஆச்சு, சம்பளம் பே பண்ண முடியாமல் எல்லாரும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் அது மாதிரி ஆச்சு. ஸோ அந்த கிரைசிஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு இவங்க பிரிக்ஸை வளர விடாம பண்ணால் நம்ம நம்மளோட இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம், அந்த டாலரோட இதை கண்டினியூ பண்ணலாம். அது அப்படி பண்ணாலும் அதை கண்டினியூ பண்ண தான் விரும்புறாங்க. இவர் சொன்ன மறுநாளே புட்டின் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, நாங்கள் வந்து கரன்சி பண்ண போறது இல்லை அப்படின்ட்டு.
காமன் கரன்சி வேணாம்.
பட் பேடிஎம்ல எல்லா கரன்சியும் ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணிடுவோம். ஸோ அதுவும் கரன்சி ஒன்று தானே. இப்போ பேடிஎம்ன்றதே ஒரு கரன்சி, நிறைய பேருக்கு அது புரியறது இல்லை. இது வந்து டிஜிட்டல் கரன்சி. இப்போ நாளைக்கு சம்பளமே உங்களுக்கு பேடிஎம்ல கொடுத்துட்டாங்கன்னா எந்த பேங்க்கும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சரியா? பேடிஎம்மை நீங்கள் நம்பினா போகிறோம், அவன் உங்க காசை திருட மாட்டான் அப்படின்னு நம்பினா போகிறோம். ஒரு நம்பிக்கை இருந்தால் பேங்கை மூடிடலாம். சரியா? ஸோ அதுதான் இந்த புது டிஜிட்டல் உலகத்தோட இது. ஸோ அதுக்கு போகிறாங்க அவங்க. ஸோ அது போயிட்டாங்கன்னா அந்த இது பிரயோஜனமே படாத அந்த பழைய குப்பையான கரன்சி எதுக்கு கிரியேட் பண்ணணும், தேவையே இல்லை. சரியா? அது ஒரு சும்மா ஒரு பிளேஸ் ஹோல்டர் தான் அது கரன்சின்றது. ஸோ இவங்க ஒரு பேடிஎம் ஒரு டோக்கன் சொல்லி என்னமோ வந்துருவாங்க, மாடர்ன் டேர்ம்ஸ்ல ஒன்று பேசுவாங்க. அப்போ அவருக்கு ட்ரம்புக்கு அது என்னன்னு கூட புரியாது. சரியா? அப்படி போயிடும் அது. சரியா? ஸோ இவங்க வந்து டேஞ்சிபிளாக ஒன்று பிடிக்க முடியாது. ஸோ இந்தியாவிலேயே பார்க்கலாம், சிட்டி பேங்க் வந்து உலகத்திலேயே இன்டர்நெட் வந்த போது கிரெடிட் கார்டு இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். சிட்டி பேங்க் மூடிட்டு போயிட்டான் இந்தியாவில் பேடிஎம் வந்ததில்ல. சரியா? பேடிஎம் வந்தது, ஜிபே வந்தது, அப்புறம் அவனுக்கு ஒரு ரோலுமே இல்லை. இதே தான் china லே ஆயிடுச்சு அவனுக்கு. ஸோ பேங்கிங் பேங்கிங் சிஸ்டமே இப்போ பேங்க்கே வந்து இதில் இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு பேங்க்கே வந்து கேள்வி கூடு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் அதுக்கு பயந்து தான் பேடிஎம் மேலே தான் ஆக்ஷன் எடுக்கிறான். ஏன்னா பேடிஎம் வந்து அவன் அக்கௌண்ட்டு கிரெடிட் கார்டெலாம் யூஸ் பண்ண யூஸ் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சா அப்புறம் அவங்களுக்கு எக்ஸிஸ்டென்ஷியலி பேங்கிங்க்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் சரியாக ஃபாலோ பண்ண முடியல அப்படிலாம் சொல்லி அழுத்தம் போட்டு கொண்டு வராங்க. பட் அது ரொம்பவும் பண்ண முடியாது ரிசர்வ் பேங்கால. ஏன்னா ஜியோவும் டிஜிட்டல் கரன்சியில் வரான். ஸோ அவனும் ஒரு பேடிஎம் எல்லாம் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. ஜியோவும் வாட்ஸ்அப்பும் டைஅப் வச்சுருக்காங்க. ஸோ கூகுளும் டைப். ஸோ அவங்க வருவாங்க. ஸோ அதனால் இவங்களால அது ரொம்ப கொண்டு போக முடியாது. ரிசர்வ் பேங்கால் ஓரளவுக்கு தான் கொண்டு போக முடியும். சரியா? ஜியோவுக்கு போட்டி இல்லாமல் வேணால் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் பண்ண முடியாது.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இப்போ உள்நாட்டுல america மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு, உற்பத்தி கிடையாது, இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கக்கூடிய நிலையில தான் இப்போ அதுல இருந்து திசை திருப்புவதற்கு இல்லைன்னா என்னடா செய்யறது அப்படின்றது தெரியாத காரணத்தினாலதான் இன்னைக்கு பனாமா கனால் அந்த இஷ்யூ எல்லாம் அவங்க கையில எடுக்கிறாங்க.
ஆமாம்மா, இதெல்லாம் சும்மா சிம்பாலிக். அது அந்த ஏரியா வந்து பனமாக்கல்னு சொல்லி அமெரிக்கன் கனால் ஏதோ ஒன்று பேர் மாற்ற போறாராம். மாத்திக்க என்ன பேர் மாத்திட்டா என்ன போகுது? இல்லை சரி, என்ன பண்ண போறேன்றதுன்னு கேள்வி.
அந்த ஓனர்ஷிப் அப்படின்றத கேட்கறது அதெல்லாம் ஆஹ்
இல்லை, பனமாக்கல்ல நிறைய பொருள் வருது போகுது. அந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்துல இந்த பக்கத்துலேருந்து தாண்டி எவ்வளோ கிலோமீட்டர் அது, ஆறாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஏழாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அங்கேருந்து இங்கே வருது பொருள் மெக்சிகோவுக்கு. பக்கத்துல இருக்க america வுக்கு துப்பு இல்லை, அது மெக்சிகோக்கு அனுப்ப. சரியா? அதனால என்ன சொல்றாங்க, பனமா கனால் பிடிச்சி வச்சு china பொருள்லாம் தடுக்கணும். சரியா? அவ்வளவுதான் அது. அங்க ஒரு வாட்ச்மேனை போட்டு அவன் வந்தாங்கன்னா அவங்க விடாதீங்கன்னு சொல்லி அப்படியே பண்ணலான்னு பாக்குறாரு. ஸோ அவ்வளவுதான் அது. அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா இப்போ எல்லாம் வந்து மெக்சிகோவும் ஒரு வளர்ந்துட்டு வர நாடு, அமெரிக்கன் பாப்புலேஷனே ஓவர்டேக் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நாள் போனாங்க. ஸோ அப்போ வந்து அது அதனோட பொருளாதார நேச்சுரலா இது பண்ணும், டாமினேட் பண்ணும். அங்க இருக்க மைக்ரன்ஸ்லாம் வருவாங்க. எப்படி இப்போ indian மைக்ரன்ஸ் சைனீஸ் மைக்ரன்ஸ்லாம் america வில் போறாங்க, அவங்களும் பொலிட்டிக்கல் சீன்ல வராங்க இல்லையா? இப்போ இவரோட அட்வைசர்லேயே நிறைய பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் இருக்காங்க. சரியா? மெடிக்கல் இதுல வந்து ஒரு இவர் இருக்காரு, பெங்காலி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்திருக்காரு மெடிக்கல் இதுல. அப்புறம் இதுல வந்து இப்போ ஏஐல இந்த எஸ்ஆர்எம்ல படிச்ச புள்ள வந்திருக்கு. ஸோ அப்படி இந்தியன்ஸும் வராங்க. வேற ஏதோ ஒரு இதுல கூட ஒரு இன்னொரு இந்தியன்ஸ் கூட வந்திருக்கு, indian ஆரிஜின். ஸோ அவங்க சிட்டிசனாக கூட இருப்பாங்க indian. ஸோ அப்படிலாம் வர்றாங்க. ஸோ வரும்போது இவங்களோட அந்த பழைய ஆளுமை, அந்த இது ஒயிட்டு இதெல்லாம் வந்து டாமினன்ஸ் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒயிட் சூப்பர்மசி
ஸோ அது வீக்காயிட்டு ஸோ அது அதை கண்டு அவருக்கு ஒரு எலான் மஸ்கும் அந்த டைப் தான். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒயிட் சூப்பர்மிஸ் தான். ஸோ அவங்க எப்படியாவது அந்த ப இழந்த பழசை எப்படியோ பிடிக்கணுன்ற மாதிரி ஒரு பண்றாங்க. ஸோ பட் பொருள் உற்பத்தியில் இறங்காம மேல் பூச்சியில் அப்படி.
america வை மீட்டெடுக்கணும் அப்படின்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு உற்பத்தியை வேகப்படுத்தணும், அதற்கான உகந்த சூழலை ஏற்படுத்தணும். அந்த உகந்த சூழல்னு வரும்பொழுது லேபர் அப்படின்னு வராங்க. லேபர்னு வரும்போது கரெக்ட் கண்டிப்பாக இமிகிரன்ட்ஸ் தேவைப்படுவாங்க. இப்போ இங்கே இமிகிரன்ட்ஸ் எல்லாம் இங்கே வெளியில் அனுப்பிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் உள்நாட்டு உற்பத்தியை வந்து நாங்கள் பெருக்குவோன்றாரு. இது ஒரு முரண்பாடான ஒரு விஷயமாக இல்லையா?
இப்போ சென்னையிலேயே வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வர மைக்ரண்ட்லாம் நீங்கள் துரத்திட்டீங்கன்னா எந்த கம்பெனியுமே வேலை செய்யாது. சரியா? இது வந்து இந்தியாவுக்கும் பொருந்தும், ஐயோ சென்னை தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். ஸோ வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து வேலை செய்யறதுக்கு அவங்க இல்லைன்னா எந்த கம்பெனியுமே நகராது. இந்த கொரோனா போது அவங்கெல்லாம் வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஒரு உதவியும் பண்ணல அவங்களுக்கு. அவங்க பாவம் நடந்தே போனாங்க ஊருக்கு. திருப்பி வர்றதுக்கு அவங்க ரொம்ப வேதனைப்பட்டாங்க. ஸோ வேதனைப்பட்ட போது இங்கே இருக்க முதலாளிகள் என்ன பண்ணாங்க, பிளேனில் அமுச்சு வர வச்சாங்க அவங்கள. அவங்க ஊருக்கு பிளேன் அமுச்சு வர வச்சாங்க, பிளேனில் வச்சாங்க. இங்கேருந்து பஸ் அனுப்பி அங்கேருந்து கூட்டு வந்தாங்க. ஸோ அப்படி அவங்க இல்லைன்னா எதுவுமே நகராதுங்க. ஏன்னா அவங்க தான் மெயின் உழைப்பாளி. ஸோ இந்த மாதிரி மைக்ரண்ட் லேபரை நம்பி தான் எல்லா ஊருமே இருக்குது, america வும் இருக்குது. அதனால அது வந்து அவர் சொல்றதெல்லாம் மேல் பூச்சி தான், வேலை ஆக்சுவலா வந்து பண்ண முடியாது. சரியா?
இப்ப இப்ப காட்டுறாருல வெளியில கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்புறாரு.
அது எல்லாமே தோற்றம் தோற்றம் அது இதெல்லாம் வந்து சும்மா ஷோ பிஸ்னஸ் தான்.
இதெல்லாம் இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்குது?
சரியா? மீடியா பிஸ்னஸ், ஷோ பிஸ்னஸ் தான். அவர் சட்டம் கூட போட்டுருவாரு, சட்டத்தை இயக்க முடியாது. வியாபாரிகள்லாம் ஒத்துக்கிட்டு தானே சட்டம்ன்றதே என்ன, பேப்பர்ல ஏதோ ஒன்று போட போறீங்க. சரியா? பேப்பர்ல போட்டு அதை இயக்கிட முடியுமா? வியாபாரிங்க ஒத்துக்கணும்ல. வியாபாரிங்க ஒத்துக்கலாம் என்ன சட்டம் அது இருக்கும்? அந்த பார்டர்ல நீங்க என்ன ஃபுல் பார்டர் வேல் போட்டுட்டுன்னா அந்த பார்டர் வழியா தான் வரணுமான்னு அவங்க அவங்க இது பார்டர்லயே இது வழியா வருவாங்க, கடல் வழியா வருவாங்க, எப்படி வேணா வருவாங்க, எங்க வேணா போட்டு வருவாங்க இல்ல.
டன்னல் போட்டு கூட வருவாங்க.
ஸோ அதனால அது ஒன்றும் பண்ண முடியாது. அண்டு இவங்க இங்கேயும் பார்க்கலாம், நீங்க america ல ஒரு பெரிய முரண் இருக்கு. இதெல்லாம் இப்போ பேசணும்ல, இது எதுவுமே ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் விட சீரியஸாக ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா ஹெல்த். ஹெல்த் செக்டார்ல புதுசு புதுசாக ஏதோ வந்துட்டோம் ஆய்வுன்னு ஏதோ பேசுறாங்க, ஒண்ணுமே பண்ணல இவங்க. ஸோ ஹெல்த் செக்டர் என்ன மோசமான நிலைமை இருக்குன்னா, america ல பர் பர்சன் யூரோப்பை விட டென் டைம்ஸ் செலவு பண்றாங்க செலவு பண்றாங்க ஆமாம்.
டென் டைம்ஸ் செலவு பண்றாங்க. ஓ,
ஆனால் ஒரு பப்ளிக் செக்டார் ஹெல்த் ஃபெசிலிட்டியும் சரியா இல்லை. கோவிட் வந்தபோது தெரிஞ்சுது, அப்படியே கொத்து கொத்தா செத்து போனாங்க. சரியா? ஏன்னா எந்த ஃபெசிலிட்டியுமே சரியா இல்லை. ஏன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பணம் ஃபுல்லாவே பிக் ஃபார்மா அப்படியே எடுத்துட்டு போயிடுறாங்க. சரியா? இவங்க வந்து இவங்க இதுவே கேம்பெயினே என்ன தெரியுமா, அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டியை உருவாக்குற அந்த பியூரோக்ரஸி இருக்குல்ல, எல்லா ஊர்லேயும் வந்து அந்த வேலை செய்கிற நர்ஸுங்க, டாக்டருங்க, அப்புறம் அந்த கிளீனருங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, இவங்க தான் திருடிட்டு போறாங்க காசை அப்படின்னு சொல்லி தான் எலெக்ஷன்ல கேம்பெயின் பண்ணாங்க. என்னன்னா இங்கே வந்து ஒரு லெஃப்ட் விங் பியூரோக்ரஸி இருக்கு, பயங்கரமான ஒரு சொன்ன கிராம்ஸ்கியன், அதில் வந்து நிறைய கருப்பு கருப்பாக நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இப்படிலாம் சொல்லி அவங்கள பூச்சாண்டி காமிச்சு அமெரிக்கன்ஸை, அதை நம்ம அந்த இதெல்லாமே இந்த கிளரிக்கல் ஸ்டாஃப் எல்லாமே துரத்திட்டோம்னா அந்த பணம்லாம் நம்ம கையில் வந்துடும். அந்த பணத்தை வச்சு உங்களுக்கு டைரெக்டாக கொடுத்துட்றோம், நீங்களே போய் மருந்து வாங்கிக்கலாம். இங்கே சொல்லுவாங்கல்ல, இது இந்த திட்டம் அந்த திட்டம்னு பணம் டைரெக்டாக கொடுக்குறோம் ஆதார் கார்டுலன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. அப்படி ஒன்று மேல் பூச்சி, அது ஒன்றும் தரப்போகிறது கடைசியில். இது நம்ம நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வரும்போது இவ்வளோ வரும் அவ்வளோ வரும், நாங்கள் கடைசியில் கேஸ் கனெக்ஷன் எல்லா காசும் வந்து டபுள் எல் ட்ரிபிள் எல் ஆயிடுச்சு. சரியா? என்னென்னமோ கதை சொன்னாங்க. சரியா? ஸோ அதே தான் இங்கேயும் நடக்கும். ஸோ ஆக்சுவலாக ப்ராப்ளம் வந்து அந்த ஃபார்மா கம்பெனியை ஃபேஸ் பண்ணணும். பேர்னி சாண்டர்ஸ் தெளிவாக கேட்குறாரு congress இல், நீங்கள் வந்து மெடிக்கல் சிஸ்டத்தை குறை சொல்றது நான் ஒத்துக்கிறேன், பட் யூரோப்பில் மெடிக்கல் சிஸ்டம் நம்மளோட பெர் ஹெட் டென் டைம்ஸ் கம்மியாக செலவு பண்ணுறாங்க, எக்ஸலண்ட்டாக போயிட்டு இருக்கு, அதை ஏன் இங்கே கொண்டு வர மாட்டேன்றீங்கன்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆனா இன்னொரு பக்கம் நீங்க சொல்றீங்க இப்படியாக ஒரு நிலைமை அங்க இருக்கு ஹெல்த் சிஸ்டம் அப்படின்ட்டு. இப்போ ராபர்ட் எஃப் கென்னடிலாம் வந்து சூடோ சயின்ஸை நம்பக்கூடியவர், வேக்சினை வந்து எதிர்க்கக்கூடியவர், ஏற்கனவே மோசமா இருக்கக்கூடிய ஹெல்த் சிஸ்டம் அவர் கண்ட்ரோல்ல போகுது அப்படின்னா இன்னும் மோசம் தானே ஆகும்.
இல்லை இல்லை, அது அப்படிலாம் கிடையாது. எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ராபர்ட் எஃப் கெனடி பிக் ஃபார்மாவோட விரோதி.
விரோதி.
எப்படின்னா, இப்போ துளசி கப்பார்ட் எப்படி இந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸோட விரோதி மாதிரி, ஸோ இவங்களும் விரோதி தான்.
சிஏ எதிர்க்கிறது. ஆ
பட் அவருக்கு சொல்யூஷன் இல்லை. பர்னி சாண்டர்ஸ் கிளியரா வைக்கிறார் சொல்யூஷன். அவர் என்ன சொல்றாரு, அவரும் அதே பிரச்சனையை தான் சொல்றாரு. அவரும் டெமோக்ராட் தானே, நம்ம இப்பதான் கட்சி மாதிரி இங்க வந்தாங்க, சரியா? ஸோ அவங்க அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வேக்சின்றது ஒரு உலக மகா திருட்டுன்றார். அது உண்மைதான். ஏன்னா வேக்சின் வந்து யுனைடெட் நேஷன்ல ஃப்ரீயா கொடுத்துருந்தாங்க. நம்ம போலியோ வேக்சின் இருந்துச்சு இல்லையா, எல்லாரும் மக்களும் ஃப்ரீயா இருந்தது. அதை காசு ஆக்குனது பில்கேட்ஸும் மைக்ரோசாஃப்ட்டும் தான், சரியா? காசு ஆக்கி அது ஃபுல்லாக ஆட்டையப்பட்டது இவங்க தான், சரியா? ஸோ பிக் ஃபார்மா தான் காரணம், வேற யாரும் கிடையாது.
அந்த பாயிண்ட்ல இவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு.
இல்ல இல்ல அந்த பாயிண்ட்ல இன்டைரக்டா வராரு.
ஓகே,
எப்படி துளசி கப்பார்ட் இன்டைரக்டா வரால, மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸா எதிராக வராங்க இல்லையா, அந்த மாதிரி வராங்க.
அகைன்ஸ்ட்
பட் டைரக்டா அதை வந்து ஃபேஸ் பண்றது டஃப். இப்போ பர்னி சாண்டர்ஸ் ஏன் வந்து எலெக்ஷன்ல பிரசிடென்ட் கேண்டிடேட்டா கூட அலோவ் பண்ணலன்னா, ஃபார்மா கம்பெனி விரும்பல. ஏன்னா அவர் சொல்ற அந்த யூரோப்பியன் மெடிக்கல் சிஸ்டம்ன்றது big pharma, American big pharma வந்து எக்கச்சக்க ப்ராஃபிட் பண்ணுது, அது ஃபுல்லாகவே பிரச்சனை ஆகிடும், சரியா? அண்டு யூரோப்லனா அவங்க சட்டத்திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க, உள்ளே போட முடியாது, சரியா? ஸோ ஒரு சோசியலிஸ்ட் சட்டத்திட்டம்லாம் இருக்குது, அதனால அதுக்கு அங்கே பூ பூந்து எதுவும் பண்ண முடியாது. அவங்க சொல்கிறாங்களே அது பயங்கர பியூரோக்ரஸி அப்படின்னு. யூரோப் நிஜமாலே பயங்கர பியூரோக்ரஸி, சரியா? அங்கே நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கும்.
அது காரணம் மக்கள் நலன் சார்ந்து சோசியலிசத்தினுடைய தாக்கம்.
ஆமாம், அங்கே வந்து போயிட்டு கொள்ளை அடிச்சிட முடியாது. ஆமாம், இது பிரான்ஸில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதெல்லாம் வந்தது இல்லை, உபர்லாம் வந்தது இல்லையா?
ம்
அவங்க வந்து I am internet company, I am not employee அப்படின்னால சிக் லீவ்லாம் தர முடியாது, அப்படிலாம் இல்லை, கொடுத்தாகணும்னு சொல்லி கொடுக்க வச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பிக் கம்பெனிலாம் போயிட்டு இன்னொரு ஊரை போய் திறந்து கொள்ளை அடிக்கிறது அதெல்லாம் அங்கே பண்ண முடியாது. அங்கே நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கும், ஃபைன் போட்டே இருப்பாங்க, ஃபைன் கட்டணும். ஸோ அதனால இப்போ Facebook கூட ஏஐல ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது, அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க, சரியா? ஸோ அந்த மாதிரி கண்ட்ரோல் இருக்கிறனால அந்த மாதிரி கண்ட்ரோல் america வில் கொண்டு வந்து நல்லபடி பிக் ஃபார்மாலாம் மிரட்டி பண்ணலாம், சரியா? ட்ரம்ப்போட அப்ரோச் எப்படின்னா டிஃப்ரெண்ட். அவர் என்ன சொல்றாரு, நான் பாஸ், நாளைக்கே இது ஃபார்மா வந்து விலை குறைன்னா குறைச்சிருவாங்க, எனக்காக குறைப்பாங்க, ஏன்னா I am their friend, புரியல? ஸோ எப்படின்னா இப்போ america கிரைசிஸ்ல இருக்கு, நான் உன் ஃப்ரெண்டு, நம்மளாம் பில்லியனர் கிளப்பு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, சரியா? இல்லைன்னா நாடு விழுந்து போயிடும், அப்புறம் சோசியலிஸ்ட் கம்யூனிஸ்ட்லாம் பதவிக்கு வந்துருவாங்க, சரியா? இதுதான் த்ரெட்டு.
பெர்னி சாண்டர்ஸ்ல வந்துருவாரு.
ஸோ இன்டைரக்டா அதான், சரியா? ஸோ அந்த அஜெண்டால வந்திருக்காரு. பிக் கேபிட்டலிஸ்ட் தான் அதனால தான் ஹெல்ப் பண்றாங்க, ஏன்னா அப்படி போயிடும்ன்ற ஒரு பயம் இருக்கு, சரியா? அதுக்காக தான் ஒரு மிலிட்ரியும் பின்னாடி எடுக்கணுன்றாரு, ஏன்னா அந்த மாதிரி கிரைசிஸ் வரும்ன்றது அவருக்கு தெரியுது. ஆனால் ஆமா, நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து போராடினாங்கன்னா அந்த போராட்டத்தை அடக்கிறதுக்கு மிலிட்ரி தேவையில்லை, சரியா?
இவருக்கு அகேன்ஸ்டா திரும்ப முடியாது.
ஸோ அதெல்லாம் ஒரு அதனால தான் அப்படி பேசுறாரு, சரியா? அது america தன்னை சுருக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.